Hi friends, Sri Balamurugan tech joint saree. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அழகான ஒரு டோலா சில்க் சேரீங்க. சேரீ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பட்டு சேரீக்கான லுக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெஹந்தி கிரீனில் பீட்ரூட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனே பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சேரீக்கு முந்தி இருக்காது, ஒவ்வொரு சேரீக்கு ப்ளவுஸ் இருக்காது. இந்த சேரீக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்குது, முந்தி இல்லை. முந்தியே இல்லைன்னா நீங்கள் டசல்ஸ் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதே ரேட்டு பார்த்தீங்கன்னா 350. ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஹோல்சேல் வேணுன்றவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஆனந்தா ப்ளூ பிங்க் பார்டர், ஆனந்தா ப்ளூவில் பிங்க் பார்டரு. இந்த சேரீக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கிங்க. ஹோல்சேல் வேணுன்றவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க. இதெல்லாம் பாருங்க, அழகான ஒரு கிரீன்ல red border, green colour saree, red பார்டர்ல அவ்வளோ அருமையாக இருக்குங்க சேரீ. சேரீக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸு. மேலே வந்து சின்ன பார்டராகவும் கீழே வந்து பெரிய பார்டராகவும் கொடுத்துருப்பாங்க. நீட்டாக இருக்கும். 350 தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இதெல்லாம் பாருங்க, அழகான ஒரு நவாப்பழ கலருங்க. ப்ளவுஸ் இருக்குங்க, முந்தி வந்து இல்லைங்க. இந்த சேரீக்கெல்லாம் பாருங்க, அழகா சூப்பராக டிசைன் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான டிசைன்ல அழகா இருக்குங்க சேரீ. 350 தாங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், பிங்க் கலர்ல அழகான ஒரு பட்டு சேரீக்கான லுக் இருக்குங்க. இந்த சேரீக்கு இதுதான் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. முந்தி இருக்குங்க, சேரீக்கு முந்தி இருக்கு. ப்ளவுஸ் வந்து அந்த டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அந்த முந்திக்கு மேட்சிங்காக போடுங்க, அழகா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கிரீன்ல நவாப்பழ கலர் பார்டரு, நல்ல ஒரு டார்க் கிரீனுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சைனிங்காக இருக்குது. நீங்கள் வந்து தேய்க்கவே தேவையில்லைங்க. இது வந்து ப்ளவுஸு. இந்த சேரீக்கு ப்ளவுஸ் இருக்குது, முந்தி தான் இல்லை. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே எங்கள் வீடியோ உங்களுக்கு வருங்க. நல்லா ஒரு பிளாக் கலரில் பிங்க் கலர் பார்டருங்க. ப்ளவுஸ் இருக்குங்க, முந்தி இல்லை. நல்லா ஒரு கட்டம் கட்டமாக போட்டு ஒரு காட்டனுக்கான லுக்கில் இருக்குது டோலா சில்க் சேரீ. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க, ஒயிட் கலர் வைலட் பார்டரு. இந்த சேரீக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்குங்க, முந்தியுமே இருக்குங்க, ரெண்டுமே இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஜரி லைன் கொடுத்து பட்டு சேரீக்கான லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஒரு ப்ளூ கலரில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்முட்டார அழகான ஒரு சேரீ. இந்த மாதிரி அழகாக டிசைன் கொடுத்து நல்லா ஒரு ரெட் கலர் பார்டரு. இந்த சேரீக்குமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்குது, முந்தி இல்லை. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.
இது ஒரு அழகான ராமர் ப்ளூங்க. ப்ளூ பார்டர், ராமர் ப்ளூ பூ டிசைன் பாருங்க, அருமையா இருக்கு. இதெல்லாம் பட்டு சேரி மாதிரியே இருக்குங்க. பிளவுஸ் இருக்கு, முந்தி இல்லைங்க, பிளவுஸ் இருக்குங்க. யானை மயில் டிசைன் போட்டு அவ்வளோ அருமையா இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா உருவம்லாம் கிடையாதுங்க, பூ டிசைன் மட்டும்தான் இருக்கு. நல்ல ஒரு அழகான வைலட். இது முந்தி இல்லை, ஆனா பிளவுஸ் வந்து நல்லா பிளைனா கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இந்த சேரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, அழகான ஒரு கலருங்க. நல்ல ஒரு காப்பி, திக்கு காப்பில வந்து உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு, முந்தியுமே இருக்கு, பிளவுஸ் இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு பெப்சி ப்ளூங்க. Pepsi blue colour, pink colour பார்டருங்க. Pink colour blouse. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. முந்தி இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு கலர்ல அழகான ஒரு டிசைன்ல சேரீ சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு green colour, beetroot colour border, நல்ல ஒரு டார்க்கான பீட்ரூட்ல பார்டரு. இது வந்து பிளவுஸு. இந்த சேரீக்குமே பார்த்தீங்கன்னா முந்தி இல்லைங்க, ஆனால் பூ டிசைன் பாருங்க அழகா கொடுத்துருக்காங்க. கிளி டிசைன் வருது பார்டர்ல. இது ஒரு நல்ல காப்பி கலருங்க. இதெல்லாம் நல்ல சைனிங்கா இருக்கும். நல்ல ஒரு பூ டிசைன் கொடுத்து சேரீ சூப்பரா இருக்கு. முந்தி பிளவுஸ் ரெண்டுமே இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, அழகான கிளி பச்சை கலர்ல வைலட் பார்டர் அவ்வளோ அருமையா இருக்குங்க சேரீ. பிளவுஸுமே இருக்குங்க. சாரிக்கு பிளவுஸ் இருக்கு, முந்தி இருக்கு. முந்தி பிளவுஸ் ரெண்டுமே இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிளாக் கலருங்க. ஃபுல்லாவே பிளாக் கலர் தான் சேரீ, ஃபுல்லாவே பிளாக் கலரு. இதுக்குமே பார்த்தீங்கன்னா பிளவுஸ் இருக்கு, முந்தியுமே இருக்கு. முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. நீங்க முந்துக்கு மேட்சா பிளவுஸ் வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிங்க் கலருங்க. நல்லா ஒரு dark pink colour. Double side பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பார்டர் வருங்க இந்த சேரீக்கு. பிளவுஸ் இருக்குங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே எங்கள் வீடியோ உங்களுக்கு வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு எல்லோவில் பீட்ரூட் கலர் பார்டர் வச்சு சூப்பராக இருக்குங்க சேரீ. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பாசி பயிர் கலருங்க. பாசி பயிர் கலர்ல அழகான ஒரு பார்டர் வச்சு சேரீ பாருங்க, சூப்பரா இருக்கு. முந்தி இல்லைங்க, பிளவுஸ் இருக்குங்க.
இதெல்லாம் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலருங்க. ப்ளூ கலர் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான சேரீலாம் அழகா இருக்குங்க சேரீ. மேல வந்து சின்ன பார்டராகவும் கீழே வந்து காஞ்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் இருக்கு, முந்தி தான் இல்லை. எதுவுமே பிரிண்ட் கிடையாதுங்க, எல்லாமே பட்டு ஜரியில சேரீ சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ப்ரோசா காட்டன் சேரீ. ஒரு நாலே நாலு சேரீ மட்டும் இருக்குங்க. நாலு அஞ்சு சேரீ மட்டும் இருக்குங்க. பாத்துடலாம். ப்ரோசா காட்டன், முந்தி இல்ல, பிளவுஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா அழகான ஒரு லைட் பிஸ்கெட் கலரு, நல்ல ஒரு காப்பி கலர் பார்டர். இதுக்கு பிளவுஸ் இருக்கு, சேரீ மாதிரியே இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஆனியன் பிங்க்கு, நல்லா ஒரு மெரூன் பார்டர். இந்த சேரீக்குமே பிளவுஸ் இருக்குங்க. பார்டருக்கு மேட்சிங்கா நான் வச்சு விட்றேன். இதெல்லாம் பாருங்க, கலர் டிஃப்ரெண்ட்ல எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி சேரீலாம் மிஸ் பண்ணாதீங்க. ஜாயிண்ட் சேரீல மட்டும்தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன் கலர்ஸ்லாம் வரும். பிளவுஸ் இருக்குங்க, முந்தி தான் இல்லை. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹோல்சேல் வேணுன்றவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பர் கூப்பிடுங்க. Thank you.